எந்த விதமான நோக்கமும் காரணமும் இல்லாமல் திட்டமிட்டு ஒரு அவதூறுகளை பரப்புவதற்காகவும் தேவையில்லாமல் மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஊட்டுவதற்காகவும் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. பிராமணர்கள்ல இரண்டு பிரிவு உண்டு. ஒன்னு ஐயர் உண்டு, இன்னொரு ஐயங்கார். இந்த ஐயர் ஐயங்கார் இரண்டு பிரிவினர்களும் யாராவது ஒருவர் வீட்டில் முருகன் அப்படின்ற பெயரை தன் பிள்ளைகளுக்கு சூட்டியிருக்கிறார்களா? பாபர் மசூதியை இடித்து விட்டு ராமர் கோயில் கட்டி இருக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த தொகுதியில நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி தோத்துச்சு. அங்கவே சகிச்சுக்கல, இவங்களுடைய நிலைப்பாட்டை அங்கவே ஏத்துக்கல. ஒரிசாவுல வெற்றி பெற்றாங்க, வட மாநிலங்கள்ல வெற்றி பெற்றாங்க, எல்லாமே அவங்களுக்கு கை கொடுத்தது. ஆனால் இது தமிழ்நாடு, இது பெரியாருடைய மண், இங்க பகுத்தறிவாளர்கள் வாழக்கூடிய மண். இங்க அவ்வளவு சுலபமாக உங்கள் மத வேஷம் இங்க எடுபடாது. பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த பதினோரு வருஷமா இந்துக்கள் சொல்லக்கூடிய நீங்க இந்த இந்து மக்களுக்கு செய்த ஒரே ஒரு நல்ல காரியம் ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க, ஒரே ஒரு நல்ல காரியம். முகவரி நேயர்களுக்கு வணக்கம். முருகர் மாநாடு பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த அல்லது இந்து அமைப்புகளை சார்ந்த நபர்கள் முருகருக்கான ஒரு மாநாடு நடத்த வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி திட்டமிட்டு அதுக்கான வேலைகள்ல ஈடுபட்டு வராங்க. இது எல்லாருக்கும் தெரியும். நீதிமன்றத்துல அந்த மாநாடு வந்து ஒரு ஆன்மீக மாநாடு கிடையாது, அது ஒரு அரசியல் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருந்தாங்க. நீதிமன்றத்துல சில கேள்விகள்லாம் கேட்டிருந்தாங்க. எவ்வளவு பேர் வரீங்க, எத்தனாயிரம் பேர் வரீங்க, ஐம்பதனாயிரம் பேரா, பத்தாயிரம் பேரா, அஞ்சு லட்சம் பேரா, எவ்வளவு பேர் வருவாங்க அப்படின்றதுல அந்த இந்து அமைப்புகள்கிட்ட கோரிக்கைலாம் வச்சிருந்தாங்க. அதுக்கான விடைகள் அவங்க முழுமையா கொடுக்கல. முதல்ல நம்ம இதை பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு மாநாடு நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா யார் மாநாடு நடத்தினாலும் சரிதான், திமுக, அண்ணா திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், பாட்டாளி மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள், இப்படி போன்ற கட்சிகள், எந்த கட்சிகள் மாநாடு நடத்தினாலும் அந்த மாநாட்டினுடைய ஒரு கோரிக்கை இருக்கும். எங்களுடைய கோரிக்கை இது, இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இந்த மாநாட்டை நாங்கள் நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் நாம எல்லோரும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வரலாற்று நிகழ்வு. ஏன் மாநாடு நடத்துறோம், எதற்காக ஒரு மாநாடு நடத்த வேண்டும் அப்படின்றதுக்கு ஒரு திட்டமிடல் இருக்கும், ஒரு நோக்கம் இருக்கும். ஆனா இந்த இந்து அமைப்புகள் நடத்தக்கூடிய முருகன் தொடர்பான மாநாடு, அந்த மாநாட்டிற்கான நோக்கம் என்ன, இப்போது தேவை என்ன ஏற்பட்டிருக்கு? முருகனுக்கு மாநாடு நடத்தணும், நடத்துங்க, அது ஒரு ஒரு நோக்கம் இருக்கணும் இல்ல, ஒரு கோரிக்கை இருக்கணும் இல்ல. அப்ப எந்த விதமான நோக்கமும் காரணமும் இல்லாமல் திட்டமிட்டு ஒரு அவதூறுகளை பரப்புவதற்காகவும் தேவையில்லாமல் மக்கள் மத்தியில் ஒரு அச்சத்தை ஊட்டுவதற்காகவும் இந்த மாநாடு நடத்தப்படுகிறது. இந்த மாநாட்டை நடத்த வேண்டும், இந்த மாநாடு நடத்தப்படும் என்று அறிவித்த நாள் முதல், ஏன் குறிப்பா இப்ப கூட நமது நாட்டினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூட முருகன் மாநாட்டை பத்தி பேசிட்டு போயிருக்காரு. நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகமே என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, எதற்காக மாநாடு நடத்தணும், இந்த மாநாட்டை திட்டமிட்டு நடத்த வேண்டும் என்று சொல்லக்கூடிய உயர் வகுப்பினர், உயர் சாதியினர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயர் ஐயங்கார் இருக்காங்கல்ல, அவங்கள ஒரே ஒரு நபர் யாராவது அவர்களுடைய இல்லத்துல அவர்களுடைய குடும்பத்துல முருகன் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்களா? பிராமணர்கள்ல இரண்டு பிரிவு உண்டு, ஒன்னு ஐயர் உண்டு, இன்னொருத்தர் ஐயங்கார் உண்டு. இந்த ஐயர் ஐயங்கார் இரண்டு பிரிவினர்களும் யாராவது ஒருவர் வீட்டில் முருகன் அப்படின்ற பெயரை தன் பிள்ளைகளுக்கு சூட்டியிருக்கிறார்களா? நீங்க எங்க வேணாலும் கேளுங்க, தென்னிந்தியா, வட இந்தியா, இந்தியாவுல எந்த மூலையில கூட ஒருவர் கூட முருகன் பெயரை பயன்படுத்த மாட்டார். அவர்கள் வேண்டுமானால் சுப்பிரமணியன் பெயரை மாத்தி அப்படி வச்சுக்குவாங்க. ஆனா முருகன் அப்படின்ற பெயரை அவர்கள் யாரும் வைக்க மாட்டார்கள், வைத்ததும் கிடையாது. ஆனால் அவர்கள் முருகன் மீது பக்தியா இருக்கிற மாதிரி வேஷம் போட்டுக்கொண்டு இப்போது இந்த நாட்டில் ஒரு மத சாயத்தை பூச மிக்க திட்டமிட்டு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. இதுதான் வேடிக்கை. ரெண்டாவது, அந்த முருகனுக்கு எந்த பிராமணர்களாவது காவடி தூக்கி பார்த்திருக்கீங்களா? எந்த பிராமணர்களாவது அளவு குத்தி தேர் இழுத்து பார்த்திருக்கீங்களா? எங்கேயாவது அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் இருக்குது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அதை ப்ரூவ் பண்ணி பார்ப்போம். அவர்களுக்கும் முருகனுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த பால் அபிஷேகம் செய்யறது, காவடி தூக்கிறது, அளவு குத்தி தேர் இழுக்கிறது, அதுக்கான விரதம் இருக்கிறது எல்லாமே நாம. இந்த வேலைகள் எல்லாம் செய்யறது சூத்திரர்களாகிய நாம. அதெல்லாம் நீங்க கவனத்துல எடுத்துக்கணும். ஆனா அவர்கள் அளவு குத்த மாட்டாங்க, தேர் இழுக்க மாட்டாங்க, பத்து ரூபாய் செலவு பண்ண மாட்டாங்க. அவர்களின் வீடுகளில் பிள்ளைகளுக்கு முருகன் என்ற பெயரை கூட அவர்கள் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். இதுதான் அவர்கள் முருகன் மீது வைத்திருக்கக்கூடிய பக்தியின் லட்சணம். ஆக ஏன் முருகனை பயன்படுத்தணும்? முருகன் பெயரை சொல்லி ஏன் ஒரு மாநாட்டை நடத்தணும்? அதற்கு ஏன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா வரை இங்க வந்து குரல் கொடுக்கணும்? என்ன தேவை ஏற்பட்டிருக்கிறது அப்படி என்றால் ஒண்ணுமே கிடையாது. நீங்க வட மாநிலங்கள்ல ராமர் கோயில் பாபர் மசூதியை பயன்படுத்தினாங்க, பாபர் மசூதியை இடிச்சாங்க, ராமர் கோயிலை கட்டினாங்க, பாரதிய ஜனதா ஆட்சியை பிடிச்சு. இதான் ரொம்ப சிம்பிள். ஒரிசாவுக்கு போவாங்க, பூரி ஜெகநாதர் சாமியை பத்தி பேசுவாங்க, அந்த கோவிலை பத்தி பேசுவாங்க, இந்துக்களை பத்தி பேசுவாங்க, கலவரத்தை தூண்டுவாங்க, ஆட்சியை பிடிப்பாங்க. இது அவர்களுடைய திட்டம். அப்படியே கேரளாவுக்கு போவாங்க, ஐயப்ப சாமியை பத்தி பேசுவாங்க, அங்க சுப்ரீம் கோர்ட்டினுடைய ஆர்டர் படி பெண்களுக்கு அனுமதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு வரும். அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்தினா அங்க கலவரத்தை தூண்டுவாங்க, ஒரு பெரும் விவாதத்தை உருவாக்குவாங்க, அங்க அரசியல்ல கால் பதிக்கணும்னு துடிக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வருவாங்க, முருகன் வேல் யாத்திரை, முருகன் மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படையை திரட்டிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இதுல என்ன வேடிக்கை அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ராமர் கோயில் கட்டின பாபர் மசூதியை இடித்து விட்டு ராமர் கோயில் கட்டி இருக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த தொகுதியில நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி தோத்துச்சு. அங்கவே சகிச்சுக்கல, இவங்களுடைய நிலைப்பாட்டை அங்கவே ஏத்துக்கல. உத்தரப்பிரதேசம் இப்ப வந்து மதவாத தேசமா இல்லாம அங்க வந்து ஏத்துக்கல. உத்தரப்பிரதேசத்துல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரசும் சமாஜ்வாடி பார்ட்டியும் தான் ஜெயிச்சது. அகிலேஷ் யாதவனுடைய தலைமையில் இருக்கக்கூடிய சமாஜ்வாடி பார்ட்டியும் ராகுல் காந்தி தலைமையில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியும் கூட்டணியில அங்க அமோகமா அவங்கதான் வெற்றி பெற்றாங்க. ராமர் கோவில் கட்டியிருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த தொகுதியில சமாஜ்வாடி கட்சியினுடைய வேட்பாளர் தான் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்ப இவங்களுடைய மத வேஷம் நீண்ட நாளைக்கு அது பொய் சொல்லிக்கிட்டே வந்தா எடுபடாது. திருப்பரங்குன்றம் அந்த முருகர் கோயில், அங்க இஸ்லாமியர்கள் வழிபடக்கூடிய ஒரு தர்காவும் இருக்கு, முருகர் கோவிலும் இருக்கு. தர்காவுக்கு போயிட்டு வணங்கிட்டு வரவங்க ஒரு பக்கம் தர்காவுக்கு போயிட்டு வணங்கிட்டு வராங்க, முருகர் கோயிலுக்கு போறவங்க ஒரு பக்கம் முருகர் கோயிலுக்கு போயிட்டு தான் வந்துட்டு தான் இருக்காங்க. மக்களை கிட்ட எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்கவுங்க போறாங்க, அவங்கவுங்க வழிபடுறாங்க. திடீர்னு திருப்பரங்குன்றம் மலை மேல ஆடு வெட்டுறாங்க, கோழி அறுக்கிறாங்க, இதையெல்லாம் இந்துக்களுடைய வழிபாட்டை இஸ்லாமியர்கள் கேவலப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மோதலை உருவாக்க திட்டமிடுறாங்க, திட்டமிட்டாங்க. அதை கண்டிச்சு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. திருப்பரங்குன்ற மலையே சிக்கந்தர் மலைன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விவாதத்தை கிளப்புனாங்க. சிக்கந்தர் மலைன்னு யார் சொன்னாங்க? திருப்பரங்குன்றத்தினுடைய மலை வந்து சிக்கந்தர் மலைன்னு யாராவது அழைச்சாங்களா? எந்த இஸ்லாமியர்களாவது அப்படி பேர் வச்சாங்களா? இவங்களே இந்த இந்து முன்னணியும் ஆர் எஸ் எஸ் பிஜேபின்னு சொல்லக்கூடிய இந்த கும்பல் திட்டமிட்டு வேணும்னு ஏதாவது நாட்டுல இல்லாத ஒரு பிரச்சனையை புதுசா எழுப்பி போதகரமா ஆக்கி ஒரு கலவரத்தை தூண்டுறதுதான் இவர்களுடைய பிளான், இவர்களுடைய திட்டம். அது எல்லா மண்ணிலையும் நடந்தது. ஒரிசாவுல வெற்றி பெற்றாங்க, வட மாநிலங்கள்ல வெற்றி பெற்றாங்க, எல்லாமே அவங்களுக்கு கை கொடுத்தது. ஆனால் இது தமிழ்நாடு, இது பெரியாருடைய மண், இங்க பகுத்தறிவாளர்கள் வாழக்கூடிய மண். இங்க அவ்வளவு சுலபமாக உங்கள் மத வேஷம் இங்க எடுபடாது, அவ்வளவு சுலபமாக இங்க உங்க மாநாடு வெற்றி பெறாது. ஏனென்றால் எவன் போவான் இந்த மாநாட்டுக்கு? உண்மையான கடவுள் பக்தர் எவனாவது போவானா? கடவுளை நேசிக்கக்கூடியவன், கடவுளை வழிபடக்கூடியவன், முருகனுடைய உண்மையான பக்தன் இந்த மாநாட்டுக்கு போவானா? ஒரு அடிப்படையா கேள்வி கேட்கிறான் அன்னைக்கு, எதற்காக மாநாடு, என்ன கோரிக்கை, இங்கு இந்து மதத்திற்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, முருகன் மாநாட்டை நீங்கள் நடத்துவதற்கு என்ன காரணம், முருகனுக்கு இங்க கும்பாபிஷேகம் நடக்காம இருக்கிறதா, முருகன் கோவிலுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தாம இருக்காங்களா? எல்லா சிறப்பு அம்சங்களும் இன்னைக்கு இந்து அறநிலைத்துறை செய்து கொண்டிருக்கிறது. இந்து அறநிலைத்துறையின் சார்பாகவே ஒரு முருகன் மாநாட்டை நடத்தி காட்டியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது இங்கு என்ன தேவை ஏற்பட்டிருக்கிறது ஆர் எஸ் எஸ்க்கும் பிஜேபிக்கும் இங்க மாநாடு நடத்துவதற்கு? இது சாதாரணமான ஒவ்வொரு பக்தனும் இன்னைக்கு கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறான். கடவுள் நம்பிக்கை இருக்கக்கூடிய எல்லோரும் இந்த கேள்வி எழுப்புறான். என்ன தேவை ஏற்பட்டிருக்குது இன்னைக்கு பிஜேபி இங்க வந்து ஒரு அரசியல் மாநாட்டை, அது ஆன்மீகம் என்ற பெயர்ல முருகனை பயன்படுத்தி ஒரு மாநாட்டை நடத்துவதற்கு என்ன தேவை ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பக்தனும் கேள்வி எழுப்பிக் கொண்டிருக்கிறான். இது திராவிட மண், இது பகுத்தறிவாளர்கள் வாழக்கூடிய மண், தந்தை பெரியார் விதைத்த மண், பெரியார் மண். இங்க அவ்வளவு ஈஸியெல்லாம் இங்க மக்களை ஏமாத்தி இங்க ஈஸியா ஆட்சியை பிடிச்சிடலாம், என்ன ஏதோ ஒண்ணு விதைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க நினைக்கிறதெல்லாம் பகல் கனவு. இங்கு நடைபெறாது, சாத்தியமே இல்லை. இதை ஆர் எஸ் எஸ் காரர்களும் பிஜேபியை சார்ந்த நபர்களும் இங்க புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு புரியவே இல்லை. தொடர்ந்து இங்க ஏதாவது முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி இங்க ஏதாவது ஒரு கலவரத்தை உண்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து அவர்கள் உழைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதற்கு தமிழக மக்கள் இடம் கொடுக்கவே இல்லை. திருப்பரங்குன்றத்திலே போட்டு உடைச்சிட்டாங்க. அங்க இருக்கக்கூடிய வாழக்கூடிய மக்கள், யூடியூப்காரங்க அங்க வாழக்கூடிய மக்கள் கிட்ட, அந்த பகுதிவாசிகள் கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க. இங்கு எங்களுக்குள்ள இந்து முஸ்லீம் என்ற பாகுபாடெல்லாம் எங்களுக்குள்ள கிடையாது. நாங்க எப்போதும் போல மாமா மச்சான்ற முறையில நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அண்ணன் தம்பி உறவோட நாங்க நீடிச்சு நிலையா நல்ல உறவோட நாங்க வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதனால இந்த ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரர்கள் மட்டும்தான் இங்க வந்து பிரிவினையை உண்டாக்கி ஒரு கலவரத்தை தூண்டணும் அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் வெட்ட வெளிச்சமா போட்டு உடைச்சாங்க. அப்ப திருப்பரங்குன்றத்துல அவர்கள் போட்ட வேஷம் எடுபடலை. மக்கள் மரண அடி கொடுத்தாங்க. அந்த பகுதி மக்கள் மரண அடி கொடுத்தாங்க. நீங்க தான் கலவரத்தை தூண்ட வரீங்க அப்படின்றத மக்கள் தெளிவுபடுத்திட்டாங்க. ஆக இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி முருகன் பெயரில் நடைபெற உள்ள மாநாடு நிச்சயமாக வெற்றி பெறாது. அவர்களுடைய கனவு பலிக்காது. இந்த நாட்டில் அவர்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளவு சுலபமாக தமிழ்நாட்டை பிடிக்க முடியாது. இவர்கள் முருகன் பேர்ல இல்ல, எந்த கடவுள் பேர்ல எந்த விதமான ஆன்மீக மாநாடு இவர்கள் நடத்தினாலும் சரிதான். ஆன்மீகம் என்பது வேறு, அரசியல் என்பது வேறு என்பதை புரிந்த மக்கள் இங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பட்டை போடுவாங்க, ராமத்தை போடுவாங்க, கோயிலுக்கு போவாங்க, எல்லா விதமான பூஜைகளும் செய்வார்கள். அவர்கள் நேரா தேர்தல் வந்தா அவர்கள் உதயசூரியனுக்கு தான் வாக்களிப்பார்கள். இது இங்க அப்படி ஒரு கலாச்சாரம் இருக்கிறது. இவர்கள் இந்து என்ற பெயரில் இந்த இந்துக்களுக்காக ஒரு துரும்பையும் கிள்ளி போட்டவர்கள் கிடையாது. மாறாக இந்துக்கள் கஷ்டப்படக்கூடியதை வேடிக்கை பார்க்கக்கூடியவர்கள் தான் இந்த இந்து அமைப்பை சேர்ந்தவர்கள். பெட்ரோல் விலை உயர்ந்திருக்குது, பாதிக்கப்படுறவங்க பூரா இந்து தானே. கேஸ் விலை உயர்ந்து போச்சு, மானியம் கூட கிடையாது. கொடுத்துட்டு இருந்த மானியத்தை கூட கட் பண்ணிட்டீங்க. பாதிக்கப்படுறதுல யாரு? ஆப்பிரிக்காக்காரனா அமெரிக்காக்காரனா பாதிக்கப்படுறான்? இங்க இருக்கக்கூடிய இந்துக்கள் தானே பாதிக்கப்படுறான். நீ இந்த இந்துக்களுக்கு என்ன செய்தீங்க? பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இந்த பதினோரு வருஷமா இந்துக்கள் சொல்லக்கூடிய நீங்க இந்த இந்து மக்களுக்கு செய்த ஒரே ஒரு நல்ல காரியம் ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. ஒரே ஒரு நல்ல காரியம், நாங்க இந்துக்களுக்கு இந்த காரியத்தை செஞ்சிருக்கோம், வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறோம், எல்லோரையும் படிக்க வச்சிருக்கிறோம், நாங்க இந்த மாதிரியான நல்ல நலத்திட்டங்கள்லாம் இந்த மாதிரிதான் நாங்க கொண்டு வந்து கொடுத்திருக்கிறோம், இது எல்லாம் நாங்க செஞ்சது அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு நல்ல காரியங்களை இந்து இந்து இந்துன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், அதனுடைய ஆட்சியாக இருக்கட்டும், பிரதமர் நரேந்திர மோடியாக இருக்கட்டும், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவா இருக்கட்டும், இந்துக்களுக்காக நீங்கள் செய்த காரியம் என்ன? டோல்கேட்ல அனாமத்தா வசூல் பண்ணிட்டு இருக்கிறான், டெண்டர் காலக்கெட்டு முடிக்கு முடிஞ்சு கூட வசூல் பண்ணிட்டு தான் உட்கார்ந்துருக்கான். அதுல பாதிக்கப்படுறது போறான், யார் பாதிக்கப்படுறான்? இந்துக்கள் தானே பாதிக்கப்படுறான். அப்ப அந்த இந்துக்களுக்கு நீங்க செஞ்சதுதான் என்ன? ஒரே ஒரு நன்மையை சொல்லுங்களா பார்ப்போம். முடியாது. ஆனா இந்துக்களுக்கு நன்மை செய்தது அத்தனையும் திராவிடர் கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்கங்கள். இடஒதுக்கீடு கொண்டு வந்து வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்தது, படிக்க வச்சது எல்லாமே திராவிடர் கழகம், திராவிட இயக்கங்கள். பெண்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தது, சொத்துல முன்னுரிமை கொடுத்தது, சம உரிமையை கொடுத்தது எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம். இந்துன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய நீங்க கொடுக்கல. இந்த இந்துக்களை எல்லாத்தையும் படிக்க வச்சது, அவர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தியது எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இங்க இந்துக்கள் பேர்ல மாநாடு நடத்துறது, முருகன் பேர்ல மாநாடு நடத்துறது, நீங்க எவ்வளவு பெரிய வஞ்சகர்கள் என்பதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இங்கு உங்க மாநாடு எடுபடாது, எடுபடாது. நன்றி, வணக்கம்.